டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா நீதிமொழிகள் மூன்று கடவுளுக்கு உகுந்த வாழ்க்கை பிள்ளாய் என் அறிவுரையை மறவாதே என் கட்டளைகளை உன் இதயத்தில் இருத்திக்கொள் அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் நிலையான நலன்களையும் அளிக்கும் அன்பும் வாய்மையும் உன்னிடம் குன்றாதிருப்பதாக அவற்றை கழுத்தில் அணிகலனாய் பூண்டுக்கொள் அப்பொழுது நீ கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவனாய் அவர்களது நல்லெண்ணத்தையும் பெறுவாய் முழு மனத்தோடு ஆண்டவரை நம்பு உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனத்தில் வைத்து செய் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் உன்னை நீ ஒரு ஞானி என்று எண்ணிக்கொள்ளாதே ஆண்டவருக்கு அஞ்சி தீமையை அறவே விளக்கு அப்பொழுது உன் உடல் நலம் பெறும் உன் எலும்புகள் உரம் பெறும் உன் செல்வத்தை கொண்டு அவரை போற்று உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு அப்பொழுது உன் களஞ்சியங்கள் நிறைந்திருக்கும் குடங்களில் திராட்சை ரசம் வழிந்தோடும் பிள்ளாய் ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே அவர் கண்டிக்கும் போது அதை தொல்லையாக நினையாதே தந்தை தன் அருமை மகனை கண்டிப்பது போல ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கின்றார் ஞானத்தை தேடி அடைந்தோர் நற்பெயர் பெற்றோர் மெய்யறிவை அடைந்தோர் நற்பேறு பெற்றோர் வெள்ளியை விட ஞானமே மிகுநலன் தருவது பொன்னை விட ஞானத்தால் வரும் செல்வம் மேலானது ஞானம் பவளத்தை விட விலைமதிப்புள்ளது உம் அரும்பொருள் எதுவும் அதற்கு நிகராகாது அதன் வழக்கை நீடித்த ஆயுளை அளிக்கின்றது அதன் இடக்கை செல்வமும் மேன்மையும் கிடைக்க செய்கின்றது அதன் வழிகள் இன்பம் தரும் வழிகள் அதன் பாதைகள் யாவும் நலம் தருபவை தன்னை அடைந்தோருக்கு அது வாழ்வெனும் கணிதரும் மரமாகும் அதனை பற்றி கொள்வோர் நற்பேறு பெற்றோர் ஆண்டவர் ஞானத்தால் பூவுலகிற்கு அடித்தளமிட்டார் விவேகத்தால் வானங்களை நிலைபெறச் செய்தார் அவரது அறிவாற்றலால் நிலத்தின் அடியிலிருந்து நீர் பொங்கி எழுகின்றது வானங்கள் மலையை பொழிகின்றன பிள்ளாய் விவேகத்தையும் முன்மதியையும் பற்றிக்கொள் இவற்றை எப்போதும் உன் கண்முன் நிறுத்திவை இவை உனக்கு உயிராகவும் உன் கழுத்துக்கு அணிகலனாகவும் இருக்கும் நீ அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய் உன் கால் ஒருபோதும் இடராது நீ படுக்க போகும்போது உன் மனத்தில் அச்சமிராது உன் படுக்கையில் நீ அயர்ந்து தூங்குவாய் பொல்லார் திகிலடைவதையும் அவர்களுக்கு அழிவு வருவதையும் காணும்போது நீ அஞ்சாதே ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாய் இருப்பார் உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார் உன் நாள் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே அடுத்திருப்பார் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்து கொண்டே போ வா நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே அடுத்திருப்பாருக்கு தீங்கிழைக்க திட்டம் தீட்டாதே அவர்கள் உன் அருகில் உன்னை நம்பி வாழ்கின்றவர்கள் அல்லவா ஒருவர் உனக்கு தீங்கு தீங்கும் செய்யாதிருக்கும்போது போது அவரை வீண்வாதத்திற்கு இழுக்காதே வன்முறையாளரை கண்டு பொறாமை கொள்ளாதே அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதே ஏனெனில் நேர்மையற்றவரை ஆண்டவர் அருவருக்கின்றார் நேர்மையாளரோடு அவர் உறவு கொள்கின்றார் பொல்லாரது வீட்டின் மேல் ஆண்டவரது சாபம் விழும் அவருக்கு அஞ்சு நடப்போரின் உ உறைவிடங்களில் அவரது ஆசை தங்கும் செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார் தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் ஞானம் உள்ளவர்கள் தங்களுக்குரிய நன்மதிப்பை பெறுவார்கள் அறிவியல்களோ இகழப்படுவார்கள் இது வாழுதூரம் கிறிஸ்துவை கிறிஸ்துவ மகப்புகள் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியல அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்